வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். மதுரை கான்பாளையம் குறுக்குத்தெரு அருள்மிகு ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் திருக்கோவில் ஆடிப்பூர விழாவை முன்னிட்டு மாபெரும் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. திருவிளக்கு பூஜையை ஸ்ரீ நவநீத கண்ணன் மாதர் பஜனை குழுவினர் நடத்தி கொடுத்தனர். இந்நிகழ்வில் கோவில் விழா கமிட்டி தலைவர் பெரி சேகரன், செயலாளர் சிவகுமார், பொருளாளர் கோவிந்தராஜன், துணைத் தலைவர்கள் முன்னாள் எம்எல்ஏ எஸ் எஸ் சரவணன், முன்னாள் கவுன்சிலர் பாலயோகி மற்றும் ஏ பாலசுப்ரமணியன், ஜி மணி மற்றும் இணைச் செயலாளர்கள் பி பாலசுப்ரமணியன், சரவணகுமார், ஐடியல் கணேஷ் பாபு, துணைச் செயலாளர்கள் சந்திரசேகரன், கார்த்திக் பாபு, கோபால் மற்றும் டிரஸ்டிகள், உயர்மட்ட குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கனகராஜ்.
அல்லும் பகலும் எந்த நங்கையிலே நில்லும் அம்மா. செவி கழுத்தல் சூழக் கண்டேன், பின்னழகு கண்டேன், பிறைவும் நெற்றி கண்டேன், சாந்துடல் நெற்றி கண்டேன். தாயார் வணங்கும் விளக்கிதுவே, இருளை நீக்கும் விளக்கிதுவே, இன்பம் ஊட்டும் விளக்கிதுவே, அருளை பெருக்கும் விளக்கே, பலவித நன்மை பெற்றிடலாம் பாரில் சிறந்தே மங்கள பொருளாம் விளக்கிங்க காக்கனை பாசாகுசமோ கரும்பு வெல்லும் சேர்த்தாலை ஒரு தீங்கும் இல்லையே. ஜெய் ஷியாமலா பீட நிலையே.
ஓம் சிவசக்தியை நம. ஓம் ஸ்வர்ணஸ்வரூபிண்யை நமக.
ஓம் ஸ்வர்ண ஸ்வரூபிண்யை நமக.
ஓம் ஜோதி லக்ஷ்மியை நமக.
ஓம் ஜோதி லட்சுமியை நமக.
ஓம் தீபலக்ஷ்மியை நமக.
ஓம் தீபலட்சுமி ஓம் வீரலட்சுமியை நமக.
நமக. ஓம் விஜயலட்சுமியை நமக.
ஓம் விஜயலட்சுமியை நமக.
ஓம் வித்யாலட்சுமியை நமக.
ஓம் வித்யாலட்சுமியை நமக.
ஓம் ஜெயலட்சுமியை நமக.
ஓம் ஜெயலட்சுமியை நமக.
ஓம் வரலட்சுமியை நமக.
ஓம் வரலட்சுமியை நமக.
ஓம் கஜலட்சுமியை நமக.
ஓம் கஜலட்சுமியை நமக.
ஓம் காமவதியை நமக.
ஓம்
சுரபியை நமக.
ஓம் சுரபியை நமக.
ஓம் பரமாத்மிகாயை நமக.
ஓம் பரமாத்மிகாயை நமக.
ஓம் பத்மாலயாயை நமக.
ஓம் பத்மாலயாயை நமக.
ஓம் பத்மாயை நமக.
ஓம் பத்மாயை நமக.
ஓம் தன்யாயை நமக.
ஓம் தன்யாயை நமக.
ஓம் கிரண்மய்யை நமக.
ஓம் அமிர்தாயை நமக.
ஓம் ஹரிவல்லபாயை நமக.
ஓம் ஹரிவல்லபாயை நமக.
ஓம் அசோகா
அமுதாயை நமக.
ஓம் துர்காயை நமக.
ஓம் துர்காயை நமக.
ஓம் நாராயணாயை ஓம் கிருஷ்ணாயை நமக.
நமக. ஓம் கிருஷ்ணாயை நமக.
ஓம் கன்யாகுமாரியை நமக.
ஓம் கன்யாகுமாரியை நமக.
ஓம் பிரசன்னாயை நமக.
ஓம் பிரசன்னாயை நமக.
ஓம் கீர்த்தியை நமக.
ஓம் கீர்த்தியை நமக.
ஓம் ஸ்ரீயை நமக.
ஓம் ஸ்ரீயை நமக.
ஓம் மோகநாசின்யை நமக.
ஓம் மோகநாசின்யை நமக.
ஓம் அவமிருதுநாசினி
புஸ்தகஹஸ்தாயை நமக.
ஓம் ஞானமுத்ராயை ஓம் சுபத்ராயை ஓம் நித்யாயை நமக.
வின்யை நமக. நாயை நமக. ஓம் நித்யாயை நமக.
ஓம் கோமத்யை நமக.
ஓம் கோம ஓம் பக்தி பிரியாயை நமக.
ஓம் சாம்பவ்யை நமக.
ஓம் சாம்பவியை நமக.
ஓம் நிர்
ஓம் அமிர்தலட்சுமியை நமக.
ஓம் அமிர்தலட்சுமியை நமக.
ஓம் அமரலட்சுமியை நமக.
ஓம் அமரலட்சுமியை நமக.
ஓம் அம்சலட்சுமியை நமக.
ஓம் ஹம்சலட்சுமியை நமக. ஓம் ஆதிலட்சுமியை நமக.
ஓம் ஆத்மலட்சுமி நமக.
ஓம்
லட்சுமியை நமக.
ஓம் ஈஸ்வரியலட்சுமியை நமக.
ஓம் ஈகலட்சுமியை நமக.
ஓம் ஈகலட்சுமியை நமக.
ஓம் உண்மை லட்சுமியை நமக.
ஓம் உண்மைலட்சுமியை நமக.
ஓம் உதயலட்சுமியை நமக. ஓம் பூஜிதலட்சுமியை நமக.
நமக.
ஓம் ஏகலட்சுமியை நமக.
ஓம் ஏகலட்சுமியை நமக.
ஓம் ஐஸ்வர்யலட்சுமியை நமக.
ஓம் ஐஸ்வர்யலட்சுமியை நமக.
ஓம் ஒற்றுமை லட்சுமி நமக.
ஓம் ஓங்காரலட்சுமியை நமக.
ஓம் ஔதாரியலட்சுமியை நமக.
ஓம் ஔதாரியலட்சுமியை நமக.
ஓம் ஔஷதலட்சுமியை நமக. லட்சுமியை நமக.
ஓம் கனகலட்சுமியை நமக.
ஓம் கபிலலட்சுமியை நமக.
ஓம் கபிலலட்சுமியை நமக.
ஓம் கந்தலட்சுமியை நமக.
ஓம் கந்தலட்சுமியை நமக.
ஓம் கஸ்தூரி லட்சுமியை நமக.
ஓம் நமக.
ஓம் ஞானலட்சுமியை நமக.
ஓம் ஞானலட்சுமியை நமக.
ஓம் தர்மலட்சுமியை நமக.
ஓம் தர்மலட்சுமியை நமக.
ஓம் தனலட்சுமியை நமக.
ஓம் தனலட்சுமியை நமக.
ஓம் தவலட்சுமியை நமக.
ஓம் தவலட்சுமியை நமக.
ஓம் நவலட்சுமியை நமக.
ஓம் நவலட்சுமியை நமக.
ஓம் லட்சுமியை நமக.
ஓம் சங்குலட்சுமியை நமக.
ஓம் சக்கரலட்சுமியை நமக.
ஓம் சக்கரலட்சுமியை நமக.
ஓம் சர்வ கமலலட்சுமியை நமக.
ஓம் கமலலட்சுமியை நமக.
ஓம் மாணிக்கலட்சுமியை நமக. லட்சுமியை நமக.
ஓம் பாலலட்சுமியை நமக.
ஓம் பக்தலட்சுமியை நமக.
ஓம் பக்தலட்சுமியை
இருந்து உபயோகப்படுத்து யூடியூப் சேனல்ல கலாம் டிவின்னு போடுங்க. ஆமா.
தானானே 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 தானானே.
அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா, அம்மா சங்கரியை எங்கள் முன்னே வாரும் அம்மா.
தானானே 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 தானானே.
பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம்.
தானானே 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 தானானே.
எட்டு திசைகளையும் ஆண்டவளே, அம்மா ஈஸ்வரியே என் தாயே மாரியம்மா.
தானானே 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 தானானே.
அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா, அம்மா சங்கரியே.
தானானே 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 தானானே.
கத்தி கதறுகிறோம் கேட்கவில்லையோ அம்மா, கல்லேதா உன் மனமோ கரையவில்லையோ.
தானானே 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 தானானே.
உலகமே ஆடுதம்மா உன் சிரிப்பிலே, அம்மா உமையவளே தாயே மாரியம்மா.
வாராளே வாராளே மாரியம்மா வாராளே.
பம்பை உடுக்கை உடையாலே பாசமுடன் வந்திடுவாள்.
வாராளே வாராளே மாரியம்மா வாராளே வாராளே.
புடவை சத்தம் கேட்கையிலே கோடி வரம் தந்திடுவாள்.
வாராளே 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 மாரியம்மா வாராளே.
பொற்பாதம் சரணடைந்தோம் எங்கள் முத்து மாரியம்மா.
வாராளே வாராளே மாரியம்மா.
வாராலே வாராலே மாரியம்மா வாராலே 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 மாரியம்மா வாராலே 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 மாரியம்மா வாராலே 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 மாரியம்மா வாராளே வாராளே மாரியம்மா வாராளே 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 மாரியம்மா வாராளே.